Discover Yourself உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் ஸோ கிட்டத்தட்ட வந்து ஜான்வரி ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. ஸோ இந்த வருடத்தில் நம்ம வந்து டிஆர்பி பிளானர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஸோ அந்த பிளானர் வெகு விரைவில் வர இருக்கிறது. அந்த பிளானர்னுடைய அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையாவது பிஜிடிஆர்பி கால்ஃபார் பண்ணிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கவர்களுக்கான ஒரு பதிவு தான் இது. வாழ்க்கையில் எப்பவுமே வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கும் ஒரு நம்பிக்கையும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கணும். ஸோ நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஸோ அதை நம்பி நாம் வந்து எல்லாருமே வந்து இருக்கணும். ஸோ இது நடைபெறாது என்று நம்ம எதையுமே வந்து உறுதியாக சொல்ல முடியாது, நடைபெறும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் காலம் இதற்கு சரியான பதிலை கண்டிப்பாக சொல்லும். நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த டிஆர்பி நடக்கும்போது கொரோனா இருந்தது. அதற்கப்புறம் பல்வேறு காரணங்கள்னால அந்த டிஆர்பி கண்டக்ட் பண்ணப்படலை. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது கேஸ் அந்த மாதிரிலாம் இல்லை. ஃபஸ்ட்டு இயரை பொறுத்த மட்டுக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுக்கு அப்புறமா நம்பர் ஆஃப் வேக்கன்சி கம்மியாக இருந்தது. ஸோ அப்புறம் வந்து இந்த ப்ரொமோஷன் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்பர் ஆஃப் வேக்கன்சி அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ நிச்சயமாக வந்து கடந்த வருடம் இருக்கும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது வந்து இல்லாமல் போயிடுச்சு. அது நிறைய தேர்வர்களுக்கு வருத்தம் தான். நாங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது பேட்சஸ் psychology கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இருபது மாதங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ அந்த இருபது மாதங்களாக psychology சப் மட்டுமே படிக்கக்கூடிய அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்கள் இருக்கிறாங்க. இது போக காமர்ஸுக்காக எங்கிட்ட பேட்ஸ் படித்த நண்பர்களும் இருக்கிறாங்க. இப்போ அவங்களாம் தயங்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், வருமா வராதா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் அவங்ககிட்ட இரு இருந்து கொண்டே இருக்கின்றது. ஸோ அப்படி அல்ல. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை என்பது அது தன்னுடைய வேலையை சரியாக செய்து கொண்டே இருக்கும். அது மாதிரி தான் ஒவ்வொரு உயிரினங்களும் தன்னுடைய வேலையை நாம் வந்து கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த பெர்த் பிளேஸ், நம்மளுடைய பெர்த் ரீசன், நம்ம பிறப்பிற்கான காரணம் என்னவோ அதை அந்த இலக்கை நாம் வந்து கண்டிப்பாக அடைந்தே தீரணும். ஸோ நமக்குன்னு ஒரு இலக்கை நாம் வந்து முடிவு பண்ணணும். இப்போ பறவைகளாக இருக்கட்டும், அல்லது விலங்குகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு சில வேறு சில உயிரினங்களாக இருக்கட்டும், அதனுடைய மெயினே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டே ரெண்டு விஷயம், சாப்பாடு, ரீப்ரொடக்ஷன். இதை தவிர வேறு எதுவும் இருக்காது. ஆனால் மனிதன் வந்து ஆறறிவு படைத்து இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை தாண்டி போய்கிட்டு இருக்கனால அவனுக்குன்னு ஒரு எல்லையை நிர்ணயித்து நம்மளுடைய டேலண்ட்டுக்கு இல்லை நம்மளுடைய முயற்சிக்கு இந்த அளவுக்கு நம்ம செல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எய்ம் நாம் வந்து வைத்துக்கொள்வோம். ஸோ அந்த எய்ம் வந்து கண்டிப்பாக வந்து மனிதனுக்கு இருக்கணும். And a man without aim is like a bird without wings அப்படின்னு சொல்லுவோம். அது அந்த இலக்கே இல்லாத மனிதன் வந்து இந்த உலகில் வாழ்வதில் பிரயோஜனமே கிடையாது. The purpose of living should be served அப்படின்னு சொல்லுவோம். அந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை புரிந்து கொள்வது என்பது நமக்கு இருக்கணும். அப்போது நம்ம நல்லா இருக்கணும், நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நிலையான ஒரு வேலை வேண்டும். அதற்கான வேலை தான் இந்த அரசு வேலை. இதை முழுமையாக நம்பிக்கொண்டு நம்பிக்கொண்டு மட்டும் இருக்காமல் அதற்கான முயற்சிகளை நாம் வந்து எடுத்துக்கொண்டே தான் இருக்க வேண்டும். காலம் கண்டிப்பாக சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிச்சயமாக வந்து வரும். ஆனால் எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வரும், நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. பட் அரசானது, அரசு எந்திரம் என்பது ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்தது. ஸோ அது அது வந்து நிர்வகிப்பது என்பது மிக கடினமான காரியம். அப்போது எப்போ அது வரும், எ எப்போ வரணும் அப்படின்றது பல காரணங்களால் தீர்மானிக்கப்படக்கூடிய விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நான்லாம் பார்த்தீங்கன்னா Exam எழுதிட்டே ஒரு ஒன்றரை வருஷம் வந்து வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போது அப்போது வந்து எந்த மாதிரிலாம் இருக்குது, அதே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் நைன்லாம் உடனே வந்து ரிசல்ட்லாம் வந்த காலம்லாம் இருக்குது. ஸோ எது எப்படியோ நாம் ஒரு நம்பிக்கையை வைத்துக்கொள்ள வேண்டும், நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில் நாம் நன்றாக வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு பெரிய இலக்கை எட்ட முடியும். ஸோ அதுபோக இந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கை பயணித்துக் கொண்டே இருக்கிறது. நம்புங்கள், நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ நம்மளுடைய சேனல் சார்பாக எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கு வேணும்னு சொல்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு அந்த கிளாஸஸ்க்கு வாங்க. material வேணால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி மிக குறைந்த விலையில் காமர்ஸ் material அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி காமர்ஸ் கிளாஸஸும் பொங்கல் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு சில என்ட்ரிஸ் மட்டும் இருக்கிறதுனால அது வந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ அதற்கான பதிவையும் நீங்கள் வந்து இந்த கீழே தர நம்பருக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள். material போத் மீடியம் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வேணும்னாலும் சொல்லலாம். நிச்சயமாக உங்கள் நம்பிக்கை என்பது நமக்கு ஒரு நல்ல துணிவையும் முடிவையும் கொடுக்கும். ஸோ ஒரு நல்ல ப்ரிப்பரேஷன் இருந்தால் நிச்சயமாக வந்து நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ நல்ல ஒரு ப்ரிப்பரேஷன் போடுங்க. ஸோ நல்ல நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு உயர்ந்த எய்ம் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வாழ்க்கையில் ஒரு அரசு வேலை என்பது நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும்னு நான் நம்பலாம். ஸோ அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக உள்ள இது பார்த்திங்கன்னா இப்போ சிபிஎஸ் என்பது ஒரு பென்ஷன் ஸ்கீமாக மாறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஒரு நிலையான வருமானம், ஒரு நிலையான பென்ஷன் கிடைக்கணும் அப்படின்னா அரசு வேலை என்பது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணித்தால் நிச்சயமாக ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வெற்றி காண முடியும். ஸோ அதை தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ஸோ தொடர்ந்து நம்முடைய சேனலை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இதை உங்களுடைய நண்பர்கள், உறவினர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.